நான் இப்போ வந்து மலேசியாவில் நின்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஃபைன் கட்டுறதுக்காக கிளம்பிருக்கேன். அநேகமாக நாளைக்கு பத்து மணிக்கெல்லாம் நம்ம தமிழ்நாடு டயப்படி பத்து மணிக்கெல்லாம் நம்ம நாட்டுக்கு வந்துடுவேன். ஐ லவ் யூ தமிழ்நாடு. நான் தமிழ்நாட்டை விட்டு இனிமேல் நான் எங்கேயும் கிளம்ப மாட்டேன். I miss you Tamil Nadu. நம்ம நாட்டை விட்டு இருக்க முடியல. எத்தனை இது இருந்தாலும், எத்தனை ஊருக்கு போனாலும், எத்தனை எத்தனை மனிதர்கள் இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு தான். நம்ம தமிழ்நாடு மனிதர்கள் தமிழ்நாடு மனிதர்கள் தான். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வந்து மூணு மாசத்துல ரொம்ப நொந்துட்டேன். இனிமேலாம் தமிழ்நாட்டை விட்டெல்லாம் கிளம்ப மாட்டேன். நான் ஃபஸ்ட் டைம். இனி என்ன உயிர் போனாலும் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டை விட்டு கிளம்ப மாட்டேன். ஓகே, பாய். நாளைக்கு பத்து மணிக்கெல்லாம் வந்துடுவேன். இன்றைக்கி வந்து நாங்கள் இது போட போகிறோம். பத்து மணிக்கு வரலன்னா பார்த்துங்க. நாளைக்கு பத்தரைக்கு எட்டரைக்கெல்லாம் டிக்கெட் ப்ள ஃப்ளைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் முன்னாடி பின்னாடி கொஞ்சம். நான் அப்படி பத்தரைக்கெல்லாம் நான் நான் நம்ம நான் தமிழ்நாட்டுக்கெல்லாம் வரலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்ஷன் எடுத்துங்க. ஏன்னா கொஞ்சம் பயம் இருக்குது நிறையாவே, கொஞ்சம் இல்லை, நிறையாவே பயம் இருக்குது. I love you, I love you Tamil Nadu, I love you Tamil Nadu.